லட்சியத்தோடு பணிபுரிந்து அந்த லட்சியத்தை தொடர்ந்து ஒளிவிளக்காக ஏந்தி மாணவ செல்வங்களை எல்லாம் ஒரு தலை சிறந்த மனிதர்களாக உருவாக்குவதற்காக புறப்பட்டிருக்கக்கூடிய நல்ல ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து, சிறப்பான ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து, அதுபோன்று சேவை செம்மல்களை தேர்ந்தெடுத்து, உழைப்பாளர்களை சிறந்த உழைப்பாளர் தேர்ந்தெடுத்து நல்ல பணிபுரிகின்ற ஆஸ்பத்திரியிலே பணிபுரிகின்ற அந்த அங்கே பணிபுரிகின்ற மக்களுக்கும் விருது வழங்குகின்ற ஒரு விழா. உழைக்கின்ற மக்களுக்கு அங்கீகாரம் கண்டிப்பாக வேண்டும். ஒவ்வொரு பள்ளியிலும் பார்த்தீங்கன்னா அந்த தலைமை ஆசிரியர் நல்ல சிறப்பாக பணிபுரிகின்ற ஆசிரியர்களை கூப்பிட்டு பாராட்ட கூட மாட்டாங்க, பாராட்ட விரும்ப மாட்டாங்க. பாராட்டுவது என்பதே அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டானிக் மாதிரி, ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு மோட்டிவேஷன் மாதிரி. ஆசிரியர் பாராட்ட பாராட்ட அவர்கள் இருக்கக்கூடிய கருத்து செறிவுகள் இன்னும் மேலும் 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 வரும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு என்று சொல்லுக்கேற்ப அவர்கள் அத்தனை விஷயங்கள் பொதிந்து கிடக்கிறது. அதை அங்கீகாரம் செய்வதற்கு கூட ஆள் இல்லை, அங்கீகாரம் செய்வதற்கு மனசு இல்லை. மனசு இருந்தால் எல்லாத்துக்குமே வரும். இந்த தமிழ் சங்கம் சரி, தமிழர் தமிழ்ச்சங்கம் சரி, மக்கள் மாமன்றம் இணைந்து அதோடு இந்த சுவாமி விவேகானந்தர் அறக்கட்டளையினுடைய அமைப்பு இந்த விழாவை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டு அதற்காக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதோட முக்கியமான பணியே நல்ல திறமையானவர்களை அங்கீகாரம் செய்வதுதான். அந்த அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும், அதன் மூலமாக அவர்கள் உத்வேகம் பெற வேண்டும், மீண்டும் பல்வேறு நல்ல பணிகளை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். ஆக அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் தலைவணங்கி அவர்களுக்கு பாராட்டுதலையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய ஆன்றவர்கள், என் முன்னே அமர்ந்திருக்கக்கூடிய சான்றவர்கள், மாணவ செல்வங்கள், கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் வணங்கி மகிழ்கின்றோம், பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சமுதாயம் சிறப்பாகவே இருக்க வேண்டும் சொன்னால் ஆசிரியர்கள் ஒரு சிறந்த நிலையில் இருக்க வேண்டும். இப்பொழுது ஆசிரியர்களை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. தினமும் செய்திகளில் பார்க்கின்ற போது பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு குறைகள், மனநிறைவில்லாத ஒரு சூழல். தனியார் பள்ளி ஒருபுறம் பாடங்கள் ஆசிரியர் வைத்து பாடம் நடத்தி கொண்டிருக்கிறது, அரசு பள்ளியிலும் பாடம் நடத்துகிறது. பார்த்தீங்கன்னா நிறைய பல்வேறு பிரச்சனை இந்த நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. மாணவர்கள் மனசுல ஒரு அமைதி இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தங்க? நல்லா பண்பாடு இல்லாத கல்வி இருக்கிறது, பாரம்பரியமிக்க கல்வி இல்லாமல் இருக்கிறது. நல்ல பண்பாட்டை ஒழுக்கத்தை சொல்லித்தரக்கூடிய பணியில் இருக்கக்கூடியவர் ஆசிரியர்கள். அந்த ஒழுக்கத்தை நாம் சீர் செய்து சரியாக அவர்களுக்கு கற்பித்தால் இந்த நாடு மிக சிறப்பாக இருக்கும். எந்த நாடு சிறப்பான நாடு என்று சொன்னால் அந்த நாடு பொருளாதார வளத்தை பெற்றால் மட்டும் சிறப்பாக இருந்துவிட முடியாது. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்கள் நல்ல மனிதர்களாக, தலை சிறந்த மனிதர்களாக இருந்தால் மட்டுமே அந்த நாடு ஒரு தலை சிறந்த நாடாக சொல்ல முடியும். ஸோ தலை சிறந்த பணிகளை மனிதர்களை உருவாக்குவதற்காக புறப்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் செம்மல்கள் அத்தனை நேரத்திற்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உலக திருக்குறள் பேரவையின் சார்பாக எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாது இங்கே